ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். எந்த விதமான வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வயசானாலும் சரி, மூட்டு வலி வருது, முதுகு வலி வருது, இடுப்பு வலி வருது, இது எல்லாமே கால்சியம் குறைபாடு இருக்குது. அதாவது எலும்பு தேய்மானம் ஆகிறதுனால தான். இந்த எலும்பு தேய்மானம் ஆகும்போது அது இன்னும் கொஞ்சம் வலுப்பெற நம்ம உளுந்துல உணவு எடுத்துக்கிறோம். உளுந்துல கஞ்சி செஞ்சு குடிக்கிறோம், அதோட சத்து கிடைக்க. இன்னைக்கு அரிசி இல்லாமல் உளுந்து மட்டுமே வச்சு தோசை செய்ய போகிறோம். இது போல் உளுந்துல தோசை செஞ்சு சாப்பிடும்போது உளுந்தோட முழு சத்துக்களுமே நமக்கு கிடைக்கும். பவுலில் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். நான் வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாம். இதை ஒரு 3 முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு உளுந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். வெள்ளை உளுந்துங்கிறதுனால நானும் 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதே நீங்கள் கருப்பு உளுந்தாக இருந்தால் ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இதுக்கு தேங்காய் chutney ரெடி பண்ணிடுவோம். மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். இதில் 6 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நார்மல் சைஸில் வெங்காயம், இது எல்லாமே ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பாதி கப் பொட்டுக்கடலை, எந்த அளவுக்கு தேங்காய் எடுக்கிறோமோ அதுக்கு பாதி பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். காரம் தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, நான் 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் வர மிளகா சேர்த்துனாலும் சேர்த்திக்கலாம். ஆனால் பச்சை மிளகா சேர்த்தும் போது டேஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். தேவையான அளவுக்கு கல்லுப்பும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது போல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்தி அரைச்சோம் அப்படின்னா திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா க்ரீமியாக தேங்காய் chutney கிடைக்கும். அரைச்ச தேங்காய் சட்னியை இன்னொரு பவுலில் மாற்றி வச்சுருவோம். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 4 வரமிளகா நல்லா தாளிச்சிட்டு சட்னியில் ஊற்றிடலாம். இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான தேங்காய் chutney ரெடி ஆயிடுச்சு. உளுந்தை நான் ஃப்ரிட்ஜிலேயே ஊற வச்சுருந்தேன். உளுந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்குன்னு. ஃப்ரிட்ஜில் ஊற வைக்கும்போது நல்லா உபரியாக கிடைக்கும். அதனால தான் உளுந்தை தண்ணியிலேருந்து வடித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த தண்ணியில் உளுந்தை ஊற வச்சோமோ அந்த தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரொம்ப தண்ணியாக ஆக்க வேண்டாம்.
மாவை நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்குங்க. உளுந்துங்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக கலப்படம் இல்லாத மாதிரி இருக்கும். நல்லா கலந்துட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் போடும்போது தோசை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகா அதுவுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாமே மாவோட சேர்த்தி நல்லா மர்ஜ் ஆகுற அளவுக்கு கலந்துட்டுக்குங்க. அதுக்கப்புறமா இதை ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இன்ஸ்டண்ட்டாக தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். மாவில் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். இப்போ உளுந்து வடை செய்வோம் இல்லையா, அதுக்கு எப்படி நம்ம நல்லா பீட் பண்ணுவோம், அதே போல் கரண்டி வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்குங்க. இன்னமும் நல்லா ப்ளஃபியாக நல்லா வரும். தோசைக்கல் கொஞ்சமாக சூடான உடனே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து போட்டுக்கோங்க. எப்போ மாவு போட்டாலுமே நல்லா கலந்துட்டு கலந்துட்டு போடுங்க. மாவை தோசை போல் தேய்க்காம நல்லா மெது மெது தோசை மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். நான் செஞ்சது போல் நல்லா தட்டி விட்டுட்டு நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதா இருந்தால் நெய் கூட ஊற்றி கொடுத்துக்கலாம். மிதமான சூட்லையே மூடி வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் உளுந்து நல்லா வெந்து வரும். எனக்கு ஒரு 5 நிமிஷம் ஆச்சு நல்லா இது போல் வெந்து வரத்துக்கு. கரண்டி வச்சு இதை இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். சரியாக வேகலை அப்படின்னா மாவு போல் நல்லா தெரியும். அதனால் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உளுந்து வாசனையும் வராது, நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இன்னொரு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இது போல் பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் உளுந்தில் தோசை செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். அரிசி எதுவுமே நம்ம சேர்க்கலை. அதனால் நீங்கள் டயட்டில் இருக்கீங்க, வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னா கூட இது போல் தோசை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த தோசையை ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் chutney யோட சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே உளுந்து வச்சு தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.